آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سواك يمنحني هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பெருமதிப்பிற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, பெரியோர்களே, பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் பொழியட்டும் என்ற பிரார்த்தனையோடு இஸ்லாமிய கல்வி நலச்சங்கம் சார்பாக இந்த வருடம் ரமதானுடைய பொழுதுகளை மிக பயனுள்ளதாக ஆக்கும் பொருட்டு சகர் நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இஸ்லாமிய நற்சிந்தனைகளோடு உங்களை சந்திக்கவிருக்கிறோம். ஆகவே நீங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு பல்வேறு அலுவல்களுக்கு மத்தியில் இங்கு சொல்லப்படுகிற கருத்துக்களை கருத்தூன்றி கேட்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ரமதானில் நாம் பார்க்கவிருப்பது இஸ்லாம் கூறும் உளவியல் என்ற தலைப்பின் கீழ் பல்வேறு செய்திகளை நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். ஏன் இஸ்லாமிய உளவியல் என்று சொல்ல வேண்டியது இருக்கிறது? பெரும்பாலும் இந்த துரித உலகத்தில், அவசர உலகத்தில் மனிதர்கள் பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் அவர்களுக்கு மனப்பதற்றம், மன உளைச்சல் ஏற்பட்டு பல்வேறு நோய்களுக்கு அடிமையாகி போய்விடுகிறார்கள்.
முஸ்லிம்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. அவர்களுக்கும் மன கஷ்டங்கள், மன பதற்றங்கள் அதிகமாகவே இருக்கிறது. அவைகளையெல்லாம் எப்படி கலைந்து தன்னுடைய வாழ்வை சிறம்பட மேம்பட ஆக்கிக் கொள்வதற்கான வழிமுறைகளை இந்த இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது என்பதை நாம் பார்க்கவிருக்கிறோம். பல்வேறு காரணிகள் மனச்சிக்கல்களுக்கு பல்வேறு காரணிகள் உலகத்தில் சொல்லப்படுகிறது. அவைகளை குறித்து அறிந்து கொள்ளவிருக்கிறோம். முதலாவதாக இந்த மனச்சிக்கல், மனப்பதட்டம், மன உளைச்சல் ஆகியவற்றுக்கெல்லாம் சிகிச்சை அளிப்பதற்காக வேண்டிய ஒரு துறை ஒன்று இன்று உலகெங்கிலும் பரந்து விரிந்து காணப்படுகிறது. உலகி உளவியல், சைக்காலஜிக்கல் என்றெல்லாம் அந்த துறைக்கு பெயரிட்டு அழைக்கிறார்கள். உளவியல் என்பதற்கு அர்த்தம் என்னவெனில் என்னவெனில் உள்ளம் பிளஸ் இயல் என்று சிலர் அதற்கு வியாக்கியானம் சொல்கிறார்கள். இன்று மன்னிக்கவும், இன்று நாம் அறிமுக உரைதான். ஆகவே சில தகவல்களை உங்களுக்கு சொல்வை சொல்லி வைத்துவிட்டு பின்னர் இதனுடைய விரிவான செய்திகளுக்குள்ளே போவோம். உளவியல் என்பதை உள்ளம் பிளஸ் இயல் என்று சொல்கிற அறிஞர்களும் உண்டு. உள்ளம் பிளஸ் இயல் என்பதை எப்படி உளவியல் என்று சொன்னார்கள் என்று தெரியவில்லை. சிலர் இதற்கு உளவு இயல் என்று சொல்வார்கள். உளவு என்றால் நமக்கு தெரியும், உளவு பார்ப்பது. என்ன அர்த்தத்துல சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த உளவியல் நிபுணர் மனசுக்குள்ள அப்படியே உள்ளுக்குள்ள போய் ஊடுருவாராம், உளவு பார்ப்பாராம். உளவு பார்த்து உங்களுக்குள்ளே இருக்கிற, உங்க மனதிற்குள்ளே இருக்கிற பல்வேறு சிக்கல்களை விடுவிப்பாராம். இதுவெல்லாம் அதீதமான அதிகப்படியான கற்பனையாக இருக்கலாம். ஆனால் உளவியல் நிபுணர்களுடைய வேலை அதுவல்ல. அவர்கள் உங்களுடைய நிலைகளை புரிந்து, உங்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து, அல்லது உங்களை சரிவர கண்காணித்து நீங்கள் மற்றவர்களுடன் இனிமேல் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து பேசுவதற்குத்தான் உளவு இயல் என்று சொல்வார்கள். இதை சரியாக சொல்ல வேண்டும் என்றால் உள்ளம் இயல் என்றோ உளவு இயல் என்றோ சொல்லக்கூடாது. உளம் பிளஸ் இயல். நம்ம தமிழ்ல கூட சொல்ல முடியல, உளமார்ந்த உளம், உளம் என்றாலும் உள்ளம் என்ற அர்த்தம். ஆகவே உளம் பிளஸ் இயல் உளவியல் என்று மாறியிருக்கிறது. சரி, இந்த உளவு உளவியல் குறித்து இதுவரை சொல்லப்படுகிற எல்லா கோட்பாடுகளும் எல்லா தத்துவங்களும் நூறு சதவிகிதம் நிரூபிக்கப்பட்டவைகளா என்று கேட்டால் அப்படி ஒன்றும் இல்லை. ஏதோ ஒரு அப்படியே பிடிச்சு போறாங்க, சிலர்கள் குணமாகறாங்க, சிலர்கள் குணமாகல. இருந்தாலும் பெரும்பாலானவர்களுடைய அந்த விஷயங்களை வைத்து இந்த துறை வளர்ச்சி கண்டிருக்கிறது. இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் உளவியல் நிபுணர்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த உளவியல் என்பது உளவியல் என்பது எப்படி உருவானது என்றால், ஆரம்பத்தில் அது தத்துவ இயலாக இருந்தது, பிலாசபியாக இருந்தது. அரிஸ்டாட்டில், புளூட்டோ, சாக்ரடீஸ் போன்ற கிரேக்க அறிஞர்கள் அது குறித்து நிறைய பேசினார்கள். அது தத்துவ இயலாக இருந்த அந்த துறை பின்னர் மனம் சம்பந்தமாக பேசும் பொழுது அது உளவியலாக தனி ஒரு கலையாக உருவாகிவிட்டது. கிரேக்கத்து அறிஞர்கள் மட்டுமல்ல, பல்வேறு அறிஞர்கள் இந்த துறையிலே சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள். முஸ்லிம்களும் கூட நன்றாக பணியாற்றியிருக்கிறார்கள். பல்வேறு புத்தகங்களை, கிரந்தங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள் இந்த துறையை பற்றி. அவர்களிலே குறிப்பிடத்தக்கவர்கள், மிகவும் மதிக்கத்தக்கவர்கள் அஷ்ஆஸ் பின் கைஸ் அல் கந்தி. இவர் பெரிதும் இந்த துறையிலே பங்காற்றியிருக்கிறார். Abu Yazid al Balkhi, Tabari, Abu Bakr Muhammad bin Zakariya, Abul Hasan Ali Abbas, Abu Nasir al Ghurabi, Ibnul Qayyim Jawzi al Ghazali, Ibn Taymiyyah போன்ற அறிஞர்கள் எல்லாம் முஸ்லிம்கள் சார்பாக நிறைய அறிஞர்கள். நான் மிக முக்கியமான நபர்களை மாத்திரம் இங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறேன். இது போன்ற அறிஞர்கள் எல்லாம் இந்த துறைக்கு பெரும் பங்காற்றி இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய பெயர் என்றைக்கும் வெளிவராது. இதுல என்ன வேடிக்கை என்றால், எத்தனையோ அறிஞர் பெருமக்கள் இந்த துறை பற்றி ஆழமான அறிவான கருத்துக்கள் சொல்லி இருந்தாலும் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்கிலே வாழ்ந்த சிக்மண்ட் ஃப்ராய்டு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அறிஞரைத்தான் ஃபாதர் ஆஃப் சைக்காலஜி, உளவியல் தந்தை என்று அழைக்கிறார்கள். இது இங்கே தான் முக்கியமாக கவனிக்கணும் நம்ம. அவரை ஏன் இவ்வளவு பேர் பணியாற்றி இருக்கிறார்கள், பங்காற்றி இருக்கிறார்கள்? அப்படி இருந்தும் சிக்மண்ட் ஃப்ராய்டை மட்டும் முன்னிலைப்படுத்துவதற்கு என்ன காரணம் என்றால், அவர் பிறப்பால் ஒரு யூதர். என்றைக்குமே யூத சமுதாயத்தில் அவர்கள் தாங்கள் செய்த பங்களிப்பை மாத்திரம் உலகிற்கு பிரம்மாண்டமாக காட்டி விடுவார்கள். மற்றவர்கள் செய்த பங்களிப்பு பணிகள் குறித்தெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டுவிடும். நம்ம நாட்டில் கூட அதானே நடக்குது. எத்தனையோ அறிஞர் பெருமக்கள் எவ்வளவோ காரியங்களை செய்திருக்க, இந்த நாட்டினுடைய மூன்றை சதவிகிதம் மாத்திரம் புகழுக்குரியவர்களாக ஆகியிருக்கிறார்கள் என்றால், யூதர்களுடைய வம்சாவளியான இவர்களும் இப்படி இருக்கிறார்கள் என்றால் யூதர்கள் எப்படி இருப்பார்கள்? ஆகவே எல்லா துறைகளிலும் பிளைட்டை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டால் ரைட் சகோதரர்கள்னு சொல்லுவாங்க. ஏன் அதுக்கு முன்னாடி யாருமே முயற்சிக்கவில்லையா? அதற்குரிய காரண காரியங்களை செய்யவில்லையா? எல்லாம் செய்தார்கள். ஆனால் இவர்களுடைய பெயர் மாத்திரம் வெளிவந்தது. ஏன்னா ரைட் சகோதரர்களும் யூத வம்சத்தை சேர்ந்தவர்கள். இப்படி இந்த துறையிலே யூதர்களுடைய அந்த பங்களிப்பு மாத்திரம் பேசப்படுவதற்கு அந்த சமுதாயம் சரியான நகர்வை செய்திருக்கிறது. நம்ம செய்யலை, முஸ்லிம்கள் செய்யலை. இந்த துறையை பற்றி அதிகமான விழிப்புணர்வு நம்மிடத்திலே இல்லை. ஆகவே இந்த துறை குறித்து இன்னும் மேலதிகமாக நாம் தெரிந்து கொண்டாக வேண்டும். தெரிந்து கொண்ட பிறகுதான் நாம் இந்த துறையிலே உள்ள விஷயங்களை, பல்வேறு விஷயங்களை ஆழமாக நம்மால் பேச முடியும், அறிந்து கொள்ள முடியும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இன்னும் இந்த துறை பற்றி பேசப்படும். அதற்கு பின்னால் உளவியல் சிக்கலிலிருந்து எப்படி விடுபடுவது என்பது குறித்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அல் குர்ஆன் தருகிற செய்திகளிலிருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த விஷயங்களிலிருந்தும் மருந்தாக உங்களுக்கு வழங்கப்படும். ஆகவே அவைகளை கேட்டறிந்து பயன்பெறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நாளை சந்திப்போம்.
இந்த முதல் தொடருக்கான கேள்வி, ஃபாதர் ஆஃப் சைக்காலஜி, உளவியல் துறையின் தந்தை என்று அழைக்கப்படும் அந்த அறிஞர் யார்? அவர் பெயர் என்ன? இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கியவர்கள் Bairuha Multi Cuisine Family Restaurant, Kilakari.
ليس سواك يمنحني
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.